அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ வெற்றி தோல்வி பேசலான்னு. வெற்றி அடைஞ்சால் சந்தோஷப்படுவோம், தோல்வி அடைஞ்சால் வருத்தப்படுவோம். இது எதனால் நடக்குது? நம்ம தோல்வி அடையாமல் இருக்கிறோம் அப்படின்னு சொல்ல பார்க்குறேன். நீங்கள் அதை சொன்னால் எப்படி எடுத்துக்க போகிறீங்கன்னு தெரியாது. நான் தோற்று போன ஆளே இல்லை அப்படி நீங்கள் தோல்வியை ஒத்துப்பீங்கன்னா, சித்தர்கள் சொன்ன மாதிரி நம்ம பிறந்ததே ஒரு தோல்வி தான். ஏன்னா பிறவி பிணின்னு சொல்கிறனால. அந்த அளவுக்கு எனக்கு புரியல, ஆனால் அப்படி தான் இருக்கும் போலன்னு தோணுது எனக்கு. பிறக்காமே இருந்திருக்கலாம் போல் அப்படின்னு அந்த அளவுக்கு யோசிச்சா ஆன்மீகம் தேடுவீங்க நீங்கள். இப்போ மேலால் வெற்றி தோல்வினா என்னென்னா, நம்ம ஒரு ஓட்டப்பந்தயம் போய் ஜெயிச்சிட்டோன்னா, இல்லாட்டி ஏதோ ஒரு கலெக்டருக்கோ இல்லாட்டி பெரிய ஏதோ ஒரு சிஎம்முக்கோ முயற்சி பண்ணி தோற்று போயிட்டோன்னா, இல்லை நம்ம அளவுலேயே ஏதாவது கல்யாணம் பண்ணிக்கலாம், இல்லாட்டி ஒரு சொத்து சேர்க்கலாம், இப்படிலாம் பார்த்து தோற்று தோற்று போயிட்டோன்னா மனவேதனை, துன்பம், அது சொல்ல முடியாத அளவுக்கு வலியெல்லாம் இருக்கும் எல்லாருக்கும். ஆனால் ஆன்மீகம் பக்கம் வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு வலி ரொம்ப இலகுவாக இருக்க முடியும் நீங்கள். ஏன்னா நானே ஒன்றும் இல்லை, ஒரு நாள் காணாமல் போயிடுவேன்ற நினப்பு வந்துச்சுன்னா வெற்றி தோல்வி இல்லைன்னு ஒன்று புரிஞ்சிடும். ஏன்னா பிறந்ததே தோல்வினா அப்புறம் இங்கே அந்தளவுக்கு புரிஞ்சிச்சுன்னா பிறவியே தோல்வி. அப்போ வெற்றி அடையணும்னா பிறவி இல்லாமல் ஆயிடணும். அப்படி புரிஞ்சுக்கலாம். அதுக்கு தான் நான் முயற்சி பண்ணுறேன். இப்போ நீங்கள் மேலால் சொல்லணுன்னா, ஒரு முயற்சி பண்ணுறீங்கல்ல, ஏதோ ஒன்று, ஒரு டாக்டராகவோ கலெக்டராகவோ இல்லாட்டி ஏதோ ஒன்று கோடீஸ்வரனாக முயற்சி பண்ணுறீங்கல்ல, அது எல்லாம் உங்களால் தான் நடக்குது. இங்கே இங்கே முயற்சி பண்ண எல்லாருமே அவங்களால தான் நடக்குதுன்னு நினைக்கிறனால தான் வெற்றி தோல்வி அவங்களால தான் நடக்குதுன்னு நீங்கள் நம்புறீங்க. அது சும்மா சந்தர்ப்பம், அவங்க யோசிச்சாங்க, அது நடந்துச்சு. அப்போ நீங்களும் யோசிச்சு ஏன் நடக்கலைன்னா, உங்களுக்கு அது மாதிரியான செயல்பாடோ இல்லை உங்களுக்கு சிந்திச்ச விதமோ வந்து அவ்வளோதான். நீங்கள் ஒரு அடி எடுத்து வச்சிங்கனாவே நீங்கள் வெற்றியாளர் தான் உங்களால் ஒத்துக்க முடியாமல் தான் இருப்பீங்களே தவிர, ஒரு வியாபாரம் பண்ணி தோற்று போயிட்டா, இல்லாட்டி ஒரு ஒரு பரீட்சை எழுதி தோற்று போயிட்டா, ஏதோ ஒன்று செஞ்சு தோற்று போயிட்டாவே நீங்கள் தோல்வி நினைக்கிறீங்க. நீங்கள் செஞ்சதே வெற்றியாக மொதல் கருத மாட்டீங்க. நம்ம எப்படின்னா பிறவி பிறந்ததே வெற்றியாக கருத மாதிரி நம்ம செயல்பட்டோம்ல, அது வெற்றி. எதுக்காகனா நான் இன்னொரு தடவை அதை செய்ய மாட்டேன். அதனால தான் பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் நீங்கள் பார்க்க சயின்டிஸ்ட்டு பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் வந்து வெற்றி தான் தோல்வி தான் வெற்றிக்கு அடிப்படை அப்படின்ட்டுலாம் அதை புரிஞ்சுக்கிறனால சொல்கிறாங்க. அப்போ அவங்க அப்படின்னா வெற்றியாளராகவே இருந்திருக்கணும்னா தோல்வியை ஒத்துக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க வெற்றியாளர் தான் நான், நீங்கள் வெற்றி பெற பார்க்கணுங்க, தோல்வி தான்லாம் இல்லை, வெற்றியாக தான் ஆகணும்னு அவங்க பேசலை. எந்த கவிதையோ எந்த பாட்டோலாம் அது மாதிரி சொல்லலை. உண்மையான புரிதலும் கூட அப்படிதான். நான் வெற்றி பெற்றவன்றதுக்கு எது அடையாளம்னா, நான் ஒரு செயல் செஞ்சேன்ல அதுவே வெற்றி. எப்படின்னா ஒன்றாவது படிக்கிறீங்க, வெற்றியா தோல்வியா? பத்தாவது படித்தது வெற்றியா தோல்வியா? இப்போ எதுக்காக படித்தோம்? சம்பாதிக்கிறதுக்கா, இல்லாட்டி ஊரில் பெரிய ஆளை காமிக்கவா, இல்லாட்டி நான் நிறைவா இருக்கவா? இப்போ ஒன்றாவது படித்தவர் நல்லா நிறைய காசு சம்பாரித்து பொண்டாட்டி பிள்ளையோடு இருக்கார். நல்லா பெரிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் பெருசாக படிச்சுட்டு கூட நிம்மதி இல்லாமல் என் நேரத்துக்கு நடுராத்திரி தூங்காமல் எழுப்பி இந்த வேலை பார்க்கணும் அந்த வேலை பார்க்கணும் கஷ்டப்படுறாங்க. இப்போ இதில் எது வெற்றி தோல்வி? சமுதாயத்துக்கு பார்க்க எப்படின்னா பெரிய அதிகாரியாக இல்லாட்டி பெரிய சயின்டிஸ்டாக இருக்கிறவங்க தான் வெற்றியாளராக நினைக்கிறீங்க. ஆனால் ஒரு பக்கம் அவங்க குடும்ப வாழ்க்கையோ இல்லாட்டி அவங்களுக்கு சுயமாக ஒன்று தேவையோ அதெல்லாம் இழந்திருப்பாங்களே. இப்போ ஒன்றாவதோ அஞ்சாவதோ இல்லை ஒரு வெறுமையாக கொஞ்சமாக படிச்சுட்டு சுயமாக ஒரு வேலையோ ஒரு ஒரு விவசாயமோ பண்ணுறவருக்கு வந்து வெற்றி தோல்வி பக்கமே அக்கறை இருக்காது, ஆனால் நிம்மதியாக இருப்பார். இப்போ இதில் யார் வெற்றியாளர்? அப்போ வெற்றி தோல்வின்னு ஒன்று இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் நீங்கள் வெற்றியாளரே. இல்லை நான் வெற்றி அடையணும்னு போராடினீங்கன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்கள் உடம்பு உங்கள் மூளை இதுதான் நீங்கள். மூளை வந்து கொஞ்சம் தூங்கிட்டீங்க இல்லை நினைவு விழுந்துருச்சு, ஏதோ ஒரு விபத்துனால நினைவு விழுந்துருச்சுன்னா நீங்கள் யார்? ஒன்றும் நம்ம ஒன்றுமே இல்லைங்க. ஒரு இந்த பூமிக்கு முன்னாடி ஒரு சின்ன கு சின்ன ஒரு தூசி தான் நம்ம. அப்போ நீங்கள் வெற்றி பெறணும் தோல்வி பெறணும்னு போராடுறீங்க கஷ்டப்படுறீங்கன்னா நான் செய்கிறேன்னு நினைக்கிறீங்க. நான் செய்கிறேன்னு நினைக்கிறனால தான் உடம்பும் நோயாகுது, மனசும் நோயாகுது, மூளையும் நோய் வாய்ப்படுது. மூளை நோய்னா என்னென்னா ஒரு மாதிரி சிந்திச்சு சிந்திச்சு மண்டையே ஒரு மாதிரி டிப்ரெஷனாக இருக்கும், படுத்தா தூக்கம் வராது. அது மூளைக்கு உண்டான பாதிப்பு. உடம்புக்கும் அது மாதிரி உடம்பு உழைப்பே இல்லாமல் ஏதாவது சிந்திச்சே நம்ம வந்து எல்லா வேலையும் செஞ்சிடலான்றது உடம்பு நோய் வாய்ப்பட்டுரும். அப்போ கடவுள் நமக்கு ரெண்டு கொடுத்துருக்கான், ஒன்று மூளை ஒன்று உடம்பு. உடம்புக்குள்ளேயே தான் மூளையும் வச்சிருக்கான். யோசிக்கிற திறன் அப்படி வேணா சொல்லலாம். மனசு ஐயா கணக்கு எப்படி சொன்னால் அது மனசு. மனம் என்ன யோசிக்குமோ உடல் எப்படி கொடுக்கணுமோ இப்படி என்னால் எதுவும் நடக்கலை, மூளை ஒன்று சொல்லுது, அதான் மனசு ஒன்று யோசிக்குது சொல்லுது, என் உடம்பு அதை செய்யுது இப்படின்னு தளர்வாக செஞ்சீங்கன்னா நீங்கள் வெற்றியாளர் தான். மற்றபடி நான் வெற்றி அடையலைன்னு கஷ்டப்படுறீங்கனாவே நம்மளால தான் இங்கே எல்லாம் நடக்குது, நாம் செஞ்சுற மாதிரி தான் நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பாருங்கள், உங்களுக்கு உடம்பு பாதிப்பு, மனசு பாதிப்பு, சுற்றி இருக்கவங்களுக்கு பாதிப்பு, உங்களுக்கு வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கையே வாழ முடியாது. அப்போ நீங்கள் வந்து சும்மா ஆன்மீகம் தேடாமையே நிம்மதியானவராக இருக்கணுமா? இறைவன் எனக்கான ஒன்றை கொடுத்துருக்கான், ஒரு சிந்திக்கிற திறனை, அதை நான் எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்தணும். அது மாதிரி இறைவன் எனக்கான ஒன்றை உடம்பை கொடுத்துருக்கான், அதை நான் எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்தணும். அதுக்கு மாற்றாக பயன்படுத்தி போராடினோம்னா உடம்பும் மனசும் ரொம்ப கஷ்டப்படுவோம், வேதனைப்படுவோம், சாவர காலம் கஷ்டப்படுவோம். அப்போ இங்கே இருக்கிற பார்க்குற சொல்கிற எல்லாரு கூடயும் நீங்கள் நீங்கள் ஏன் இந்த மாதிரி வெற்றி தோல்விக்கு காரணமானீங்கன்னா ஊர் உலகெல்லாம் சொல்லுது, நீ இதை செஞ்சால் தான் பெரிய ஆள், இப்படி இருந்தால் தான் பெரிய ஆள், அப்படி இருந்தால் தான் பெரிய ஆளுன்றனால உங்களுக்குன்னு சுயமாக சிந்திக்கிற திறன் ஒன்று இருக்குல்ல, நான் இதை செஞ்சால் மகிழ்ச்சியாக இருப்பேன், கடவுள் என்ன இப்படி தான் சிந்திக்க விட்ருக்கேன். ஒரு ஆளுக்கு படித்தா பிடிக்கும், ஒரு ஆளுக்கு வேலை செஞ்சால் பிடிக்கும், ஒரு ஆளுக்கு விவசாயம் பண்ணால் பிடிக்கும், ஒரு ஆளுக்கு ராக்கெட் அனுப்பணும்னு பிடிக்கும். அவங்களுக்கு போய் கல்யாணம் பண்ணுங்க பிள்ளை பத்துங்கெல்லாம் சொல்ல முடியாது. அவங்க அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை செஞ்சுக்கிட்டோம்னாவே சுகமாக இருக்கலாம். இன்னொரு பக்கம் பிறவி இல்லாமல் நீங்கள் ஆன்மீகம் பக்கம் வராமையே பிறவி இல்லாமல் ஆகலாம். அப்படிதான் ஐயாவும் சொல்லுவார். நீங்கள் மொன உங்கள் அளவில் சந்தோஷமாக இருந்தாவே பயிற்சி கீச்சி எதுவும் பண்ண வேணாம், நிறைவாக தான் வாழ்கிறீங்கன்னா கடைசி காலம் கக்காமல் கழியாமல் செத்து போயிடுவோம் மாமா, போயிடுவோம் சரி போயிட்டு வரேன்னு சொல்ல முடியுமா? தேதியெல்லாம் அறிவிச்சு முன்னாடியே சொல்ல முடியுமா? அப்போ எப்படின்னா நீங்கள் அந்த அளவுக்கு யோசிக்காட்டிங்க கூட உங்கள் அளவில் யோசிங்க. நான் பிறந்ததுக்கே நான் காரணம் இல்லை, நம்மளாம் அவன் வந்து பிறந்தோம், அப்பா அம்மா சேர்ந்துருந்தாங்க, நம்ம பிறந்துட்டோம். நம்ம இப்போ ஒரு குறிப்பிட்ட நான் தெரிகிற வரைக்குமே வளர்ந்தோம், படிக்க வச்சாங்க, யாரோ சரி தப்பு சொன்னாங்க, கோயிலுக்கு போ, சாமி கும்பிடு, இல்லாட்டி இந்த படி இப்படி எழுது இப்படி ஆகுனாங்க. ஆனால் அப்படி சொன்னாலுமே அவங்க சொல்கிற மாதிரியா நம்ம நடந்துக்கிறோம்? நமக்கு தெரியாது. நம்ம மூளையெல்லாம் எப்படியெல்லாம் யார்கிட்டலாம் கற்றுக்கிட்டு வந்தோமோ, வயசு சின்ன வயசுலேருந்து நான் ஆகிற வரைக்கும் எதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோமோ அதை தான் சரியணும். ஒரு ஆள் ஓட்டப்பந்தயத்தில் பெரிய ஆளாக வெற்றியாளனானால் தான் வெற்றினும், ஒரு ஆள் பரீட்சை எழுதி கலெக்டர் ஆனால் தான் வெற்றினும், ஒரு ஆள் இல்லை பெரிய கடைங்க வச்சு கோடிக்கணக்கில் சம்பாரிச்சாதான் வெற்றினும்னு நினைக்கிறோம். ஆனால் அப்படிலாம் இல்லை. இங்கே எல்லாம் சொல்லி கொடுத்தனால நம்ம கற்றுக்கிட்டனால இருக்கிற வெற்றி தோல்வி வெற்றி தோல்வியில் வராது. எனக்கு சுயமாக சிந்திக்கணும். நான் ஒரு ரூபா சம்பாரிச்சாலும் ஒரு கோடி சம்பாரிச்சாலும் எனக்கு நிறைவாக இருக்கா, நான் நிம்மதியாக இருக்கேனா, நான் சந்தோ நீங்கள் எவ்வளோ தூரம் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கீங்களோ, நீங்கள் எவ்வளோ தூரம் நல்லா தூங்குறீங்களோ, நீங்கள் எவ்வளோ தூரம் நல்லா சாப்பிட்றீங்களோ, அவ்வளோ தூரம் அதுதான் வெற்றி தோல்வியோட அடையாளம். மற்றபடி நீங்கள் போராடி கஷ்டப்பட்டு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமூகத்துக்கு பிடிச்ச மாதிரிலாம் பெரிய ஆளாக இருப்பீங்க. ஆனால் நீங்கள் உங்கள் அளவில் போய் பெரிய கோடீஸ்வரனோட மகன் பெரிய ஆளுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வயசில் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருக்காங்களா, இல்லாட்டி போய் படுத்தா தூக்கம் வந்துடுதா, இல்லாட்டி பசிக்குதா, நேரத்துக்கு சாப்பிட முடியுதா, இதெல்லாம் யோசிச்சிங்கன்னா வெற்றி தோல்வி நினச்சிங்கன்னா உங்களுக்கு சிரிப்பு தான் வரும். ஒரு வெற்றியாளர் சாதாரணமாக ரோட்டில் கூட ஓரமாக படுத்துக்கிட்டு நல்லா பசிச்சு நல்லா தூங்கிட்டு இருந்தாருனாவே வெற்றியாளர் தான். அப்போ நீங்கள் போட்டு உங்களை துன்புறுத்தாதீங்க. கடவுள் உங்களுக்கு கொடுத்த அறிவை நீங்கள் பயன்படுத்துங்க உங்களுக்காக. ஏன்னா நீங்கள் ஒரு ஒரு நகைக்கடை வைக்கணும்னு நினப்பு இருந்தாலும் பழகுனதெல்லாம் வச்சு இல்லை, எனக்கு அது மாதிரி ஆர்வமாக இருக்குது, எனக்கு அது மாதிரி ஒரு சிந்தனை வருது, கடவுள் கொடுத்துருங்க, அதை அதை நான் செய்ய பார்க்குறேன், அதை தான் நீங்கள் செய்யணும். இல்லை இதை விட பெரிய கடையாக இன்னொன்று வைக்கலாம், இல்லை இந்த விட பெருசாக ஒன்று செய்யலாம் அப்படி போனீங்கன்னா போராடுற மாதிரி இருக்கும், கஷ்டப்படுற மாதிரி இருக்கும், மன வேதனைப்படும். அப்புறம் என்னன்னா கடவுள் கொடுத்து எனக்கு தப்பாக என்னை ஏன் கஷ்டப்படுத்துற அப்படின்னு தோணும். நீங்கள் நகைக்கடை துணிக்கடைக்காக சொல்லுங்க, பொதுவாக நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அது உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படி செஞ்சீங்கன்னா இங்கே எல்லாம் பிடிச்சி இங்கே பெரிய ஆளாக இருக்கிற எல்லாரும் வந்து போராடி கஷ்டப்பட்டு வெற்றி அடைஞ்ச ஆகணும்னு செய்யலைங்க, பிடிச்சிச்சு அவங்களுக்கு. ஒவ்வொரு ஆளுக்கும் நல்லா ஒரு சயின்டிஸ்டுக்கு எனக்கு குடும்ப குழந்தைலாம் வேணாம் சோறு வேணான்னு போய் பிடிச்சி செஞ்சாங்க. இன்னொரு பக்கம் எப்படின்னா இந்த புரிதல்லாம் ஆன்மீக புரிதல்லாம் இருந்திருந்தா ஒரு வேளை இன்னும் நிறைவாக கூட இருந்திருக்கலாம். கல்யாணம் பண்ணிக்கலாம், குழந்தை பெற்றுக்கலாம், சயின்டிஸ்டுக்கு ஆகிறதுக்கும் நம்ம வாழ்கிறதுக்கும் சம்மந்தம் இல்லை. கடவுள் எனக்கு அறிவு சயின்டிஸ்ட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்கேன், அதை போய் தயாரிக்கிற நேரம் தயாரிச்சுட்டு மிச்ச நேரம் நான் படுத்து தூங்கணும், எனக்காக நான் சாப்பிடணும், நான் தூங்கணும், நான் வாழணும்னு நினைவு நினப்பு இருந்தால் ரெண்டு பக்கமும் வாழ்வாங்க. அப்போ இங்கே நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா இந்த சமூக கட்டமைப்பில் வெறும் கோடீஸ்வரனாக க வசதியாக இருக்கிறதுக்கு காமிச்சிக்கிறதுக்காக மூலத்திறனை அதிகமாக பயன்படுத்தி கோடீஸ்வரனாக இருக்காங்க. ஆனால் உடல் உழைப்பு இல்லாமல் ஆயிடுச்சு. அப்போ என்னன்னா உடம்பு நோய் வாய்ப்படுது. கடவுள் கொடுத்து சிந்திச்சு சிந்தனையை மட்டும் பயன்படுத்திட்டு உடம்புக்கு வேலை கொடுக்காம போட்டால் உடம்பு நோய்பட்டுருச்சு. அப்போ அவங்க பார்க்க சமூகத்தில் பெரிய ஆள் கோடீஸ்வரன்டா, இவெல்லாம் வசதியானவன், இவனை மாதிரி ஆகணும்னு நிறைய பேர் நினச்சிட்டு தோத்துடுறது. இன்னொரு பக்கம் உடலை நல்லா வலுவாக அப்பப்போ நல்லா வேலை செஞ்சு எக்ஸசைஸ் செஞ்சு இல்லாட்டி வேலையை உடல் உழைப்பே கட்டு மஸ்தாக இருக்கிறது. உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து சம்பாதிக்கிறத விட்டுறது. அப்போ அவங்களுக்கு என்ன ஆசைன்னா வெளிநாட்டுக்கெலாம் போகலாம், வசதி ஆகலாம்லாம் நினப்பு இருக்கும். என்ன பண்ணுறது, நம்மளால் முடியல. அப்போ கடவுள் கொடுத்த ரெண்டுக்குமே அது என்ன சொல்லுதோ அது எப்படி கேட்குதோ அது மாதிரியா நம்ம தீனி கொடுத்தோன்னா நம்ம சுகவாசியாக தான் ஆவோம். அப்படி தான் அப்போ தான் வெற்றியாளர் ஆக முடியும். அப்போ தான் எனக்கு போதும் வாழ்க்கை, பிறவி பிணியே அறுக்க முடியும்னு நான் நம்புகிறேன். அப்படி தான் நான் முயற்சி பண்ணுறேன். அது புரியுறனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வெற்றி தோல்வின்னு நினச்சி சிரிப்பு காட்டுற மாதிரி, அதாவது இங்கே வந்து நான் பெரிய ஆளாக ஆகலை, இல்லாட்டி நான் சயின்டிஸ்ட் ஆகலை, இல்லாட்டி இதுக்காக நான் போராடுறேன்னா கடவுள் கொடுத்துச்சுல்ல ஒன்று, உங்களுக்குன்னு ஒரு மனசோ இல்லாட்டி உங்களுக்குன்னு ஒரு சிந்தனையோ அதவே எதிர்த்து செயல்படுறீங்க. எது ஒன்றும் புரிஞ்சுக்குங்க, ஒன்று கூட ஒத்திசைவு கொண்டு செயல்படுறதுக்கும் எதிர்த்து செயல்படுறதுக்கும் வித்தியாசம். மனசு கூட போராடினீங்கன்னா உடம்பும் மனசும் கஷ்டப்படும். பரவாயில்ல வலிக்குது அப்படியே இருந்தோன்னா ரொம்ப கஷ்டமாக தோணாது. அப்போ சாவவே நம்ம ஒத்துக்கிட்டோம்னா தான் செத்து போயிடுவோம் அப்படின்னு ஒத்துக்கிட்டோம்னா வாழ்க்கை எளிமையாக இருக்கும். இந்த படத்துல எல்லாம் வரும்ல, அப்ரூவல் ஆகி ஆப்பிள் ஜூஸ் வாங்கி குடிக்கலான்ட்டு. அப்போ நம்ம நம்ம அளவுலேயே நம்ம செத்து போயிடுவோம்னு ஒத்துக்கிட்டோம்னாவே நம்ம அப்ரூவ்டு தான். அவங்க எல்லா ஜூஸும் கொடுப்பாங்க, கடவுள் என்னென்ன கொடுக்குறானோ அதெல்லாம் சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக இருந்துட்டு போனோன்னா சுகமாக இருக்கலாம். இல்லை நானும் நான் இதை செஞ்சாகணும் இப்படி செஞ்சாகணும், அதை எப்படி மூளை நீ எப்படி யோசிப்ப நான் இப்படி யோசிக்க மாட்டேன்னு போராடினோம்னா ஜெயிலில் பிடிச்சி அடி அடின்னு அடிப்பாங்க, ரெண்டாவது நிம்மதியாகவும் இருக்க முடியாது. அது மாதிரி கடவுளும் நம்ம நம்ம போகிற காலம் எப்படின்னா மனதளவில் வேதப்படுவோம், துன்பப்படுவோம், அப்படியே வேதனையாக இருப்போம். நரக வாழ்க்கை, சொர்க்க நரகம்லாம் இப்படி தான் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு எதெல்லாம் பிடிச்சி எது கூட எல்லாம் நீங்கள் வாழ்க்கை இப்படித்தான், நம்ம பிறந்தோம் செத்து போயிடுவோம், ஏதோ இருக்கிறோம், வாழ்கிற வரைக்கும் சந்தோஷமாக வாழணும். இப்படி ஆள் சொர்க்கத்தில் இருக்கார். எப்படியாவது நான் நினைக்கிற மாதிரி வாழணும்னாலும் நரகத்தில் இருக்கார். எல்லாரும் சொல்லுவாங்க சொர்க்க நரகன்ட்டு, இது விஷம் இருந்தாலும் மூளை சரியில்லை, இங்கே சிந்திக்கிற எனக்குன்னு அமையலை, இந்த ஊரே இப்படி தான் நாசமாக போச்சு, கிடக்காம கிரகம் கிரகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிற ஆளுக்கு ஸோ இந்த பூமி நரகம். எல்லாம் நல்லா இருக்குது, சந்தோஷமாக இருக்குது, எனக்குன்னு ஒரு பிறவி இருக்குது, நான் பிறந்திருக்கேன், வாழ்கிறேன், வாழ்கிற வரைக்கும் சந்தோஷமாக சாப்பிட்றேன், தூங்குறேன், நல்லா இருக்கேன்னு ஆளுக்கு நான் சொர்க்கம். நீங்கள் சொர்க்கத்தில் இருக்க போகிறீங்களா நரகத்தில் இருக்க போகிறீங்களான்னு முடிவு பண்ணிக்கோங்க. சொர்க்கத்திலே இருக்கலாம், வெற்றியாளராக இருக்கலாம். இப்படி சிந்திச்சிங்கன்னா பாருங்கள், எல்லோரும் வெற்றியில வெற்றியாளராக தான் பிறந்திருக்கோம். ஏன்னா ஒன்றும் இல்லைன்னு ஆயிரத்தோம்னாவே நம்ம வெற்றியாளர். ஒன்றும் இல்லைன்னு ஆகணும்னா நம்ம போராடாமல் வாழணும், கிடைச்சது கூட சந்தோஷமாக இருக்கணும். பாருங்கள், முயற்சி பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க, நீங்கள் வெற்றியாளர் தான். நன்றிங்க.